பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma அவர்கள் போயஸ் கார்டன் ஜெயலலிதா இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வரும் காட்சியினை தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். தமிழக மக்களின் அன்பும் ஆதரவும் எந்நாளும் தொடர்ந்திட புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் காட்டிய அதே வழியில் மக்கள் தொண்டில் முழு மனதோடு பாடுபட புரட்சித் தலைவர் அவர்களின் பிறந்த நாளினை சிறப்புடன் கொண்டாடுவோம் என்று கழக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த பெருமைக்குரிய நிகழ்ச்சியில் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழிவந்த கழக தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்து வருகின்றனர். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த நாள் இன்று தமிழகம் முழுவதும் சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. புரட்சித் தலைவர் mgr அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma அவர்கள் போயஸ் கார்டன் ஜெயலலிதா இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார்.
கட்சி தொண்டர் கனவை காக்கும் கருணை தாயம்மா, சிறப்பு திட்டம் வகுத்து செயலில் இறங்கும் தியாகத்தாயம்மா, எங்கள் தெய்வத்தாயம்மா.
அங்கிருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் கழக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma அவர்கள் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியுடன் puratchi thalaivar mgr அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த நாளை சிறப்புடன் கொண்டாடி வருகிறார்கள்.
அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா.